சண்டே தாங்க பிரியாணி செஞ்சோம். இருந்தாலும் இன்றைக்கும் எனக்கு வந்து ஒரு குஸ்கா செஞ்சு கொடுமா அப்படின்னாங்க. சரி, நான் தான் ஹெல்த்தியாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு பீட்ரூட் வச்சு ஒரு பிரியாணி வந்து செஞ்சுருக்கிறேன். அட்டகாசமான டேஸ்ட்டில் வந்துருக்குதுங்க. பாருங்கள், சுட சுட ஆவி பறக்க இதுக்கு வந்து வடகம் தான் வந்து பொரித்து வச்சுருக்கிறேன். இந்த பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ வீடியோக்குள்ளே போய் எப்படி பிரியாணி செய்யலாங்கிறத பார்க்கலாம். Hello friends, welcome to M R N C Family Kitchen. என்னோடய ஸ்டைலில் பீட்ரூட் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாமா? குக்கர் வந்து அடுப்பில் வச்சுருக்கிறேங்க. நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறமா ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கிறேன். கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறேன். இது ரெண்டுமே நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து, சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துட்டேன். அதுவும் வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ரெண்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே வந்து ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகா கட் பண்ணாமல் முழுசாகவே வந்து சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆறு பல் பூண்டு, ஒரு ஏழு சின்ன வெங்காயம், ரெண்டு துண்டு வந்து இஞ்சி, இது எல்லாமே வந்து மிக்சியில் நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு வெங்காயம், தக்காளி, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது எல்லாமே வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வெந்துட்டுருக்கிற டைமில் ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே வந்துட்டு காரத்துக்காக வரமிளகாய் தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா ரெண்டுமே வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் வந்து இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம டிஷ்ஷுக்கு தேவையான மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பீட்ரூட் தாங்க. அதை வந்து இந்த மாதிரி க்யூபாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் வந்து இப்போ சேர்த்து வதக்கிக்கலாம். துருவி சேர்க்கலைங்க, என்னோடய பொண்ணுக்கு வந்து துருவுனா பிடிக்கல. அம்மா எனக்கு கட் பண்ணி போட்டு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தா. நான் கட் பண்ணி போட்டால் கலர் பிடிக்குமா என்னங்கிறது எனக்கு தெரியல. சரி பார்க்கலாம், அது எப்படி இருக்குது கலர் வந்துருக்குதுன்னு கடைசியில் பார்க்கலாம். காயும் சேர்த்தாச்சுங்க. காய் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த காய் வேகிறதுக்காக மிக்சியில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சிட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வேஸ்ட் பண்ணாமல் அதில் வந்து ஒரு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி அதை வந்து நல்லா கழுகி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இந்த காய் சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துட்டு எடுத்து வச்சுருக்கிற ஒரு டம்ளர் தண்ணி வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன்.
இது ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து இந்த தண்ணி ஊற்றி நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா கழுகி எடுத்து வச்சுருக்கிற சாப்பாட்டு அரிசி வந்து நான் சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்ததுக்கப்புறமா இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கொதி வந்ததுக்கப்புறமா தான் வந்து நான் தண்ணி சேர்க்க போகிறேன். அரிசியெல்லாம் வந்து நல்லா பரப்பி விட்டுக்கலாம். ஒரு டம்ளருக்கு நாங்கள் வந்து ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். அதனால் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் ஆல்ரெடி ஒரு டம்ளர் ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து நாலு டம்ளர் அளந்து எடுத்தாச்சு. அந்த தண்ணியுமே வந்து இப்போ ஊற்றிடலாம். பீட்ரூட் சேர்க்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு குக்கரை வந்து மூடி ஒரு ரெண்டு விசில் வச்சோம் அப்படின்னா பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். ரெண்டு விசில் விட்டு இறக்கி வச்சு ஆறிடுச்சுங்க. பிரியாணி வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. துருவி சேர்த்துருந்தோம் அப்படின்னா ஃபுல்லாக அந்த பிங்க் கலரில் இருந்திருக்கும். கட் பண்ணி போட்டனால அங்கங்கே அந்த காயோட கலர் மட்டும் வந்திருக்கு. பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பிரியாணிக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து வடகம் தான் நான் பொரித்து வச்சுருந்தேன். வடகத்தோட இந்த காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட ஆவி பறக்க பீட்ரூட் பிரியாணி வந்து பிளேட்டிங் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் பிளேட்டிங் பண்ணிகிட்ருக்கும்போது வாசனை வச்சு என்னோடய பொண்ணு வந்து டேஸ்ட்டு வந்து கண்டுபிடிச்சி சொல்கிறா பாருங்கள். என்னோடய ஸ்டைலில் பீட்ரூட் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தொட்டுக்கிறதுக்கு வந்து அரிசி வடகமும் கொத்தவரங்காய் வத்தலும். ஒவ்வொரு நாளும் சமைக்கிறது ஒரு அன்பு வேலை தான். அதை நீங்கள் எல்லாரும் பார்த்து ரசிக்கிறது எனக்கு பெரிய சந்தோஷம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னோடய MRNC Family Kitchen வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பசிச்சா சாப்பிடுங்க, ருசிச்சா மகிழ்ந்து சாப்பிடுங்க. உணவை வந்து வீணாக்காதீங்க. நமக்கு உணவளிக்கிற விவசாயிகளுக்கு வந்து நன்றி. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே நன்றிகள் பல. Thanks for வாட்சிங்.